பாரு, ஒன்றரை வயசு புள்ளைய பாருங்க, கோல கோலையில இதெல்லாம் சொல்லுங்க. இத்தனை நாளா காணாமே, இத்தனை மீட்டிங் போனாங்க, இத்தனை இதுக்கு வரலையே.
என்ன இந்த கும்பல் எல்லாம் வந்து நெருக்கி விட்டுட்டாங்க சாமி. நாங்கள் அந்த ஒன்றுமே எதுவுமே சமாளிக்க முடியல அந்த இடத்துல. ஆ என்னப்பா ஒரு அநியாயம் வேண்டாம் ஒரு மக்களுக்கு. ஆ அந்த கொரோனா டைம் அப்பெல்லாம் இப்படி வர எதுவுமே இல்லாதப்பா இந்த டைமில் இப்படி ஆனால் எவ்வளோ மக்கள் செத்து ஒரு ஒரு பயலை வச்சிருக்கிறவங்களும் செத்து போச்சா. மனசெல்லாம் என்ன துடி துடிக்க. ஆ ஏப்பா அதெல்லாம் அநியாயம்ப்பா.
குடும்பத்துல மூணு பேர் செத்து போயிட்டாங்களா? இதெல்லாம் கொலை அல்லவா? நேர்ல வந்து குத்திட்டு கூட போக சொல்றேன். இப்படி எல்லாம் கூட்டத்தில் வந்து இதை அடிதடி ஆகக்கூடாது. சொல்லுங்க. இது ஏதாவது நிவர்த்தனை பண்ணணுங்க, ஏதாவது செய்யணும். ஆமா, சதிதான் இது, சதிதான் இது, சதிதான் பண்ணிட்டாங்க மக்களை, சதி பண்ணிட்டாங்க. ஆ ஆ மக்களை சதி சதி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நாங்க தான் தூக்கி கொடுத்துட்டோம், இன்னைக்கு நாங்க தான் தவிச்சுக்கிட்டு கிடக்குறோம். ஆ இன்னைக்கு நாங்க தான் தூக்கி கொடுத்துட்டு இன்னைக்கு அன்னைக்கு பாரு, ஒன்றரை வயசு பிள்ளைய பாருங்க, கோல கோலையில இதெல்லாம் சொல்லுங்க. இத்தனை நாளா காணாமே, இத்தனை மீட்டிங் போனாங்க, இத்தனை இதுக்கு வரலையே.